நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్, ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 4/7/2025. டைம் ஒரு 7:30 மணி இருக்கும். காலையில் 7:30 மணிக்கு நம்ம இப்போ கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை எங்கே இருக்குதுன்னு சொல்லாமலே நீங்கள் வந்து தகவலை சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு 125 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. இங்கே நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகள் அதிகமாக வரும். இது நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகளுக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொன்னால் கூட வெள்ளாடுகள் கூட இங்கே வரும். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் இந்த கூடூர் சந்தையிலேயே வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிறோம். அதுலேயுமே இது வந்து நெல்லூர் ஜுடிப்பி நெல்லூர் ரகம் செம்மறி ஆடுகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும். செம்மறி ஆடுகள் வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற இடத்துல இருக்கிறோம். இப்போ டைம் 7:30 மணிக்கு குட்டிகள் ஒரு பாதி அளவு 50% வித்துருச்சு. மீதி ஒரு 50% அளவுக்கு இருக்குது. ஆனால் கூட்டம் இருக்குது. கூட்டம் இருக்கிறதுனால ரேட்டு குறையாது. கூட்டம் இல்லாமல் இருந்து குட்டிகள் நின்னா ரேட்டு ஓரளவு குறையும். ఫ్రెండ్స్, ఇప్పుడు టైం ఒక 7:30. మనం ఇప్పుడు nellur jodipi Nellore రకం పిల్లలు ఉండే చోట్లో ఉన్నాము. ఈ పిల్లలు 50% పైన అమ్మేసి ఉన్నాయి. 50% ఉంది. ఉన్నా కూడా ఇక్కడ జనాలు ఉన్నారు కాబట్టి రేట్ ఈరోజు తగ్గదు. ఇక్కడ ఏం ధరలు అనేది చూస్తాము. நண்பர்களே, இன்னைக்கு என்ன மாதிரியான விலைகளில் விற்றுது, எந்த மாதிரியான குட்டிகள் வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
మరి అంత పెరుగులే.
వ్యాపారం కందుకు పిల్లల విల నార్మల్గానే ఉంటుందా?
18,500, 18,500, 19,000 తర్వాత ఒక
20,000కు పైన పోయే పిల్లల్ని 18.5, 19,000 అడుగుతున్నారు.
18,500.
ఎంత ఎన్ని పిల్లలు ఉన్నాయి అయ్యి?
44.
44 ఉన్నాయి. పెద్ద సైజు పిల్లలు బక్రీద్ టైంలో అయితే మంచి రేటు అయ్యి. జనవరి ఫిబ్రవరిలో అయితే మంచి రేటు అయ్యి. ఇప్పుడు మీడియం సైజు దా జాస్తి పోతున్నాయి ఆడ కూడా. நண்பர்களே, இந்த குட்டிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடிய குட்டிகள். ஆனால் 18.5, 19 இந்த மாதிரி தான் கேட்குறாங்களாம். எல்லாமே 25 கிலோ, 20லேருந்து 25 கிலோக்குள்ளே இருக்கக்கூடிய குட்டிகள், 25 கிலோ தாண்டி இருக்கக்கூடிய குட்டிகளும் சிலது இருக்குது. இந்த மாதிரி குட்டிகளை ஜோடி 18.5, 19 கேட்குறாங்களாம். இதெல்லாம் 22, 23 அந்த மாதிரி விற்பாங்க. என்னோட ஐயா வீடியோ ఎత్తుకుంటాం.
52 ఉన్నాయి. 52 ఉన్నాయి.
ముందుండేటైతే కూడా కట్ట ముందు అయితే ఎంత చెప్పుండారా?
16,000 చెప్పాను. 16,000.
நண்பர்களே, மொத்தம் 50 குட்டி இருக்கான். பின்னாடி இருக்கிற வருஷம் பார்த்தீங்கன்னா 20 கிலோ ஆவரேஜ் வரக்கூடியது. முன்னாடி இருக்கிறதெல்லாம் ஒரு 15லேருந்து 20க்குள்ளே வரக்கூடியது. மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் 16,000 ரூபா சொல்கிறாப்பு இல்லையா. நெல்லூர் ரகம் நெல்லூர் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் குட்டிகள் நின்று இருக்குது இன்றைக்கி.
நண்பர்களே, இந்த குட்டிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் தான். ஜோடி 14,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அது வெள்ளை சட்டை போட்டு நிற்கிறார் இல்லையா, அவர் தான் வாங்கியிருக்காரு. எல்லாமே 15க்கு மேலே தான், ஒன்று கூட 15க்கு கீழே இருக்காது. 20 கிலோ வர குட்டிகளும் இருக்குது. ஆவரேஜாக ஒரு 17-18 கிலோ வந்துடும் இது. இந்த குட்டிகளை ஜோடி 14 ரூபா வாங்கியிருக்காங்க. நெல்லூர் ரக குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மி தான் இது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 14,000 అని తీసుకున్నారు. అన్నీ ఒక 17-18 కిలోలు యావరేజ్ రావచ్చు. இங்கே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 குட்டிக்கு மேலே நிற்கிது. எல்லாமே பெரிய சைஸ் குட்டிகள், லென்த் இருக்குது நல்லா. இன்னுமே சேல்ஸ் ஆகலை, அப்படியே நிற்கிது. இங்கே ஒரு பேட்ச் இருக்குது. ரேட்டு வந்து இன்னும் படியில் விலை பேசிட்டு இருக்கிறாங்க. 16,000ன்னா மொத்தம் கொடுக்குறேன்றாரு. இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த 14,000 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னு சொன்னோம்ல, அதை விட கொஞ்சம் பெருசு. இன்னுமே படியில், ஆனால் 16,000 அவர் சொல்கிறாரு. இன்னுமே அவங்க விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குட்டிகள் நல்லா இருக்குது.
నువ్వు అడిగినా నేను ధర్మంగానే చెప్పిన 16,000 ఇమ్మన్నా, మిమ్మల్ని ఎక్కువ ఇమ్మల్లా నేను.
నువ్వు కూడా అందుబాటులోకి వచ్చావా?
వచ్చాను కదా, వచ్చేది నువ్వు పెంచ ఏది వదిలి
నేను కూడా వచ్చాను. వదిలేయాలా? ఎందుకంటే కావాలా? ఇయే మా కైలో కూర్చుంటే అవుపడు కూడా అవుపడు.
அதெல்லாமே சின்ன குட்டி, நடுவில் இருக்கிறது தான் கொஞ்சம் பெருசு அப்படின்றாரு.
20,000 తీసేస్తాను ఆ పిల్ల.
அது கழிச்சுட்டா மீதி இருக்கிறதெல்லாம் 20,000ன்றார் அவர்.
నా మాట నువ్వు
న్యాయంగా పోయినప్పుడు న్యాయం మాట
న్యాయంగా మాట్లాడు. సులోలో ఉన్నది మార్కెట్,
స్లో అయితే మాకు మా పిల్ల కొనేవాళ్ళు ఉండరు, అయిపోతాయి. నువ్వు ఎన్ని చెప్పలేము.
సులోలో ఉన్నది మార్కెట్. నా మాట
లేదన్నా, లేదు, ఇవ్వలేరులే.
ஸ்லோவில் இருக்குது மார்க்கெட்டு அப்படின்றாரு. ஒங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சைஸ் குட்டிகள் எல்லாமே காலியாகிடுச்சு, ஹெவி ரேட்டு. பெரிய சைஸ் குட்டிகள் மட்டும் கொஞ்சம் நிற்கிது அங்கேயுமே. இங்கேயும் அப்படி தான் பெரிய சைஸ் குட்டிகள் நிற்கிது. சின்ன சைஸ் குட்டிகள் அவ்வளோவா இல்லை. ஆனால் இதை விட சின்ன சைஸ்லாம் மேக்ஸிமம் வாங்கக்கூடாது. அதாவது இது கொஞ்சம் பெருசு தான். அந்த 14,000 ரூபாய்க்கு நம்ம காட்டணும் இல்லைங்களா, அதெல்லாமே வந்து நார்மலான குட்டிகள் தான். அந்த அளவுக்காவது எடுத்தால் தான் குட்டிகள் நல்லா வரும்.
ఈ 20,000 వేస్తాయా? వాళ్ళని బేరమే మాట్లాడాలా?
ஒரு 14 ரூபாய்க்கு கேட்குறாரு மொத்தம்.
అదే కదా ఆయన చెప్పిందే. 500 200 పిలిస్తే కుదరలే కానీ నేను దిగి కరెక్ట్ చెప్పినప్పుడు కరెక్ట్ మాట మాట్లాడాలి.
మాట్లాడు. 16. 500.
இவர் 14.5க்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்து 16லேயே இருக்கிறாரு. இது விலை படின்னு பார்த்துட்டு இருந்தால் இன்னுமே படிக்கல. சரி, அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. நம்ம அடுத்த பேட்ச் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 16,500 சொல்கிறாங்களா இவங்க. 15,800 வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இவங்க கொடுக்கல. எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். வாங்குறவங்க இன்னுமே வெயிட் பண்ணுறாங்க, விலை போகும். இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து வாங்குறவங்க இருக்கிறாங்க, விலை போகும் அப்படின்னு சொல்கிறாரு. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని 16,500 చెప్తున్నారంట. 15,800 దాకా అడిగినారు, మేము ఇవ్వలేదు అంటున్నారు. ఈ పిల్లలు పెద్ద పిల్లలు, వెనకాల ఉండేటివన్నీ పెద్ద పిల్లలు, 20 కిలోలు లైవ్ వెయిట్ వచ్చే పిల్లలు. నెల్లూరు రకం పిల్లలు ఈడ కూడా ఒక బ్యాచ్ ఉన్నాయి. நண்பர்களே, நெல்லூர் ரக குட்டிகள் இங்கே கூட ஒரு பேட்ச் இருக்குது. இது நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே இருக்கிறது எல்லாமே வந்து நெல்லூர் ரக குட்டிகள் தான். இங்கே கொஞ்சம் குட்டி இருக்குது, விலை கேட்டுக்கிறாங்க. எவ்வளோக்கு முடியுதுன்னு பார்க்கலாம். ఫ్రెండ్స్, ఇక్కడ కొంచెం పిల్లలు ఉంది, విలాడుతున్నారు. ఎంత అయిందని చూస్తాం.
ఏంద్రా 20 రూపాయలు పిల్ల ఇస్తున్నాం కదా ఈ పిల్ల బరుగుడ్లు ఎంతరా? 70 మాటలు వచ్చున్నారా? లెక్కేసుకుంటున్నాడు ఆయన
இதுவுமே பெரிய சைஸ் குட்டிகள் தான். 20 கிலோவுக்கு மேலே வர குட்டிகள் தான். இதெல்லாமே கம்மியாக வராது. వాళ్ళకే తెలియదంట అయింది ఎంత అయింది. ఎంత చెప్పినారు మీరా?
16,000 కానీ 17.5 కొంచెం.
19,000 சொன்னாங்களாம், 17,000த்துக்கு கேட்குறாங்களாம். ఎంత நம்ம ఫైనల్ అయిందా? ఎంతకు ఫైనల్ అయింది? 17.5, 17.5 வந்து ஃபைனல் ஆகிருக்குன்றாங்க. ஃபைனல் ஆகிடுச்சு, வெட்டு போட்டுருக்காங்க. நெல்லூர் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய நிற்கிது. இது கூட ஒரு பேட்ச் இருக்குது இங்கே.
ఎన్ని పిల్లలు ఉన్నాయన్నా? ఏం చెప్తున్నారు జత?
పిల్లలు చూసుకో.
ఏం చెప్తున్నారా?
18.5 చెప్పిన. 18.5.
18.5 చెప్తున్నారు. ఫైనల్ రేటా? ఇచ్చే రేటా?
చేయాలంటే మీరు కానీ చెప్తే, మీరు అడిగితే రూపాయి అట్టు వేస్తా. మీరేం కొత్త వాళ్ళ, తెలిసిన వాళ్ళే. 27
27 కుట్టి இருக்கான், 18.5 சொல்கிறாராம். நீங்கள் கேளுங்க, ரேட்டு கேட்டிங்கன்னா முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படின்றாரு. இதுவுமே வந்து பெரிய சைஸ் குட்டிகள் இருக்குது. ஆனால் சின்ன சைஸ் குட்டிகளும் இந்த வாரம் அந்த வாரம் வச்சுருக்காங்க. ఫ్రెండ్స్, ఈ జత 18,000 చెప్తున్నారు. మీరు అడగండి, ముందు వెనక మాట్లాడుకుంటామని చెప్తున్నారు. 20 కిలోలు అయ్యే పిల్లలు ఉన్నాయి, చిన్న పిల్లలు ఉన్నాయి, అన్ని మిక్సింగ్లో ఉన్నాయి. మొత్తం 27 పిల్లలు. బాగున్నారా?
అడిగే వాళ్ళే లేరు.
ఏమి ఈ పోయిన వారం అడతా ఉండింది, ఈ వారం అదే మరి అయింది.
12,000 కడతారు సార్.
12,000 కడితే ఎట్టిచ్చేది? పెద్ద పిల్లలంతా ఉన్నాయా?
బండి మీద అన్ని నిలబడుతున్నాయి సార్.
நண்பர்களை, இப்போ நம்ம வந்து ஒங்கோல் குட்டிகள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிறோம். இந்த ஒங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன குட்டிகள் எல்லாமே மேக்ஸிமம் காலி ஆகிடுச்சு. பெரிய சைஸ் குட்டிகள் தான் கொஞ்சம் இருக்குது. இதுலேயுமே நல்ல குவாலிட்டியான குட்டிகள் காலி ஆகிடுச்சு. ஒரு சில குட்டிகள் தான் இருக்குது.
మా ఊరికి వచ్చి కాటా పెడితే మా ఇంటి అమ్మిడి. కాటా పెట్టిల్లా.
కడతానే ఉండలా యా చోట్ల మీ ఇల్లు?
తోటల్లో, జామాయిల తోట. నమ్మిడి.
అవునులే. இந்த குட்டிகள் எல்லாமே நிற்கிது. இந்த குட்டிகள் எல்லாமே நிற்கிது. சின்ன சைஸ் குட்டிகளில் ஏதோ ஒரு சிலது நிற்கிது. இது இங்கே கொஞ்சம் குட்டி நிற்கிது. இதுலேருந்து ஒரு 2 குட்டி எடுத்தோம் நம்ம, பெரிய சைஸு 17,000ன்னு சொல்லிட்டு. మంచి పిల్లలంతా ఇప్పుడు పెట్టుకున్నావా? మంచి పిల్లలంతా ఇప్పుడు ఉన్నాయి. ఏడ నుండి వచ్చినాయా? నేనే రెండు ఎత్తుకున్నానా? నీ దగ్గర తీసింది తప్ప. మా అన్నదే అయిపోతే నిలిచిపోయింది. అంతా సన్న పిల్లలు, మీడియం పిల్లలకి వచ్చినారా? ఇయ్యనా నిలిచినటియా? ఉండాలిలే, జనం అయిపోతాయి. కానీ ఎన్ని ఉన్నాయినా అయ్యా? ఎన్ని ఉన్నాయా? ఏం చెప్తున్నారు అలా?
జత நண்பர்களே அப்பத்துலேருந்து இதுதான் சொல்லிட்டு இருக்கிறாரு. 24,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாரு ஜோடி. பேர் சின்னதை சொல்லிட்டு இருந்தார், இப்போ கொஞ்சம் பெருசுக்கு அந்த ரேட்டு சொல்கிறாரு. ఫ్రెండ్స్, ఈ మొత్తం 40 అంటే 24,000 చెప్తున్నాడు. ఇవన్నీ 20 కిలోల పైన రేటు, 20 to 25 కిలో లైవ్ వెయిట్. ఇప్పుడు 25కి దాటేటివి కూడా కొన్ని ఉన్నాయి. ఒంగోలు పిల్లల్లో కొంచెం వెయిట్ బాగా వస్తాయి. நண்பர்களே, ஒங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், குட்டிகள் எடை நல்லா வரும். நெல்லூர் ரகம் பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் எலும்பும் தோலுமும் அதிகமாக இருக்கும், எடை கொஞ்சம் கம்மியாக வரும்.
10.5 నువ్వు అడిగాడు, 10.5కే వస్తాయి.
நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் 12.5 சொல்கிறாங்க.
ఎప్పుడు నీ వయసులో
சின்ன சைஸ் குட்டிகள் அவங்க வந்து 10.5 11 கேட்டிருக்கிறாங்க.
ఓ వద్దులేవా నీ చెప్పే కాడికి ఎందుకు ఇయ్యొద్దాడా? ఎట్టొస్తుంది నీకు పిల్ల?
నేనే రేతు తెచ్చినాయి కాదన్నా, నేనే రేతు తెచ్చినాయా?
లేబర్లో ఏడొస్తాయి నీకు? ఏ బుక్కి అయ్యా మంచి కావాల్సిన పిల్ల అయితే.
నైస్ అయిన పిల్ల అయితే అంత పిల్ల మంచి పిల్లనా?
இந்த சின்ன சைஸ் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் வயசு இருக்காது, நம்ம கொஞ்சம் பக்குவமாக காப்பாற்றணும். மற்றபடி இதில் அந்த முகம் கருப்பு, அது பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தெளிவு இருக்கும், இதில் கலர் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் காப்பாற்றணும். இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் போதும், நல்லாயிருக்கும். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 12,500 చెప్తున్నారు. వాళ్ళు 10.5 11 అడుగుతున్నారు, ఇంకా ఫైనల్ అవ్వలేదు. ఇది பெரிய சைஸ் குட்டிகள் நிற்கிது. ఏం చెప్తున్నారు నా ఇది జత?
నేను మొత్తం
కట్టమందే చెప్పు.
22,000 చెప్తాను. 22,000 చెప్తాను.
22,000 ఫైనల్ రేటా, ఇచ్చే రేటా?
చూడండి, ఇది అడగండి మీరు.
మన సబ్స్క్రైబర్ కోసం చెప్పు, యూట్యూబ్లో పెట్టేదానికి అడుగుతుండా.
చూడన్నా ఎంతంతలో పిల్లలు
ఫైనల్ రేట్ ఎంత వస్తే ఇస్తూ ఇదే?
కాకపోతే ఒక 5 ఇచ్చుకోండి. చూడు పిల్ల ఎంత సైజులో ఉంది చూసుకో.
நண்பர்களே, குட்டிகள் குவாலிட்டியாக இருக்குது. 22 சொல்கிறாங்க, இன்னும் ஃபைனல் கிடையாது. பேசினா 20க்குள்ளவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் டைம் வந்து இப்போ 8 ஆகுது ஏறக்குறைய. அதனால் ரேட்டு நம்ம கொஞ்சம் அடித்து வாங்கலாம். இதுலேயே நிறைய இதுக்கு வந்து கொம்பு வராத குட்டிகள், கால் பெண்டானது எல்லாமே இருக்குது. அதெல்லாம் கழிச்சிட்டு நம்ம எடுக்கலாம். ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 50 குட்டி கேட்டோம். இதுவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் ஒரு கொஞ்சம் குட்டிகள் இருக்குது. இந்த குட்டிகளை வந்து ஜோடி 27 ரூபா சொன்னாங்க. இந்த குட்டிகள்லாம் இதில் இன்னும் கொஞ்சம் குட்டிகள் இருந்தது, அதெல்லாமே இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க போல இருக்குது.
குட்டிகள் நல்லா குவாலிட்டியாக இருக்குதுன்றதுனால கேட்டோம். 27 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம விலை கேட்கல. கேட்டிருந்தா கொஞ்சமாக குறைஞ்சிருக்கும். காரணம் என்னென்னா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டவல் மேலே போட்டுக்கிட்டு அந்த கட்டம் போட்ட சட்டை போட்டுக்கிறவர் பார்த்திங்கன்னா இங்கே நெல்லூர் பகுதியிலேருந்து வர ஒரு ஒங்கோல் பக்கத்துலேருந்து அவர் குட்டிகளை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு பக்கத்தில் நிற்கிறார் இல்லைங்களா. இப்போ அந்த பேக்கெட்டில் கை விட்டுருக்கிறார் பாருங்கள், அவருக்கு வந்து கொடுக்குறாரு. அவர் வந்து அந்த சித்தூர் பலமனேர் அந்த ஏரியாவில் சந்தைகளில் விற்கிறவர். ஸோ அவர் வாங்கி என்ன பண்ணுறாருன்னா இங்கேயே வச்சுருக்காரு. இங்கேயே வச்சுட்டு இப்போ குட்டிகளை வந்து சேல்ஸ் பண்ணுறாரு, மேல் பேரத்துக்கு சேல்ஸ் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து லாபம் வச்சு தான் விற்பார். அவருக்கு என்னென்னா இங்கே விற்றாகணும்னு அவசியம் கிடையாது. இங்கே மிச்சம் இருக்கிறத அவர் சந்தைக்கு கொண்டு போயிடுவார். அவர் சந்தைக்கு கொண்டு போகணுன்றது தான் அவர் பிளான். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்க. முன்கூட்டியே நம்ம அதுதான் நம்ம வந்து தெரியும் யார் வந்து டைரெக்டாக வர்றவங்க, யார் வாங்கி விற்கிறவங்கன்றது. அதனால் இப்போ இந்த மாதிரி குட்டிகள் நம்ம எடுக்க மாட்டோம். இருந்தாலுமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருந்தார், அவர் கேட்டார். அது கேட்டதுக்காக நம்ம வந்து இந்த குட்டிகளை விலை கேட்டோம். அதனால் அந்த அளவுக்கு சொன்னாங்க. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు ఒక 50 పిల్లలు అడిగినాము. జత 27,000 చెప్పినారు. ఒక 50 పిల్లలు అడిగినాము. జత 27,000 చెప్పినారు. మనం 21 దాకా అడిగినాము. ఈ పిల్లలు పైన బండిలో ఉండే పిల్లలు మొత్తంలో చేర్చి మనం 50 పిల్లలు ఎత్తుకోవచ్చని పిల్లలు బాగుండాయని అడిగినాము. రా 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 ఉండ, ఎంతకి ఇస్తావా? రా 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 ఉండ, ఎంత చెప్పుండవా?
ఏం సార్?
ఎంత చెప్పుండవా అన్నా?
అయ్యా 22,000 చెప్పా.
సైజులు లేవు, అంత సైజులు 22,000 చెప్తే
ఎంత కొంటారు?
కలర్ ఉండదా? நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் 22,000 சொன்னான்னு சொல்கிறாரு. இது அவ்வளோ எல்லாம் போகாது, ரொம்ப சின்ன குட்டி. பேசினா விலை குறையும். அவர் வந்து ஒரு மேம்போக்காக சொல்கிறார் அப்படி. இது எல்லாமே கலர் நல்லா இருக்குது. ஒன்று கூட சிவப்பு கருப்பு இல்லை, எல்லாமே அடி கருப்பு தான் ஜோடிப்பி. ఫ్రెండ్స్, వీటి నుంచి 22,000 చెప్తున్నారు. ఈ చిన్న పిల్లలు దండిగా ఉన్నాయి, అంత రేటు పోవు. ఊరిగా ఫార్మాలిటీకి చెప్తున్నారు. మాట్లాడితే ఇంకా తగ్గొచ్చు, ఒక 15,000 ఆ మరి రావచ్చు. நண்பர்களே, ஒரு 15,000 14,000 அந்த அளவுக்கு நம்ம எடுக்கலாம். ஏன்னா சின்ன சைஸ் குட்டிகள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்குது.